நண்பர்களே, 1981-83 பச்சையப்பன் கல்லூரியில் படித்த பிறகு இன்றுதான் ஒரு வகுப்பறையில் இருந்த ஒரு உணர்வு எனக்கு இலக்கிய கூட்டத்தில் ஏற்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய தமிழவனுடைய எல்லா நாவல்கள், அவருடைய நூல்களை குறித்து தனித்தனி கட்டுரைகள் நான் எழுதியிருக்கிறேன். அவரை நான் சந்திக்கும்போது 20 வயதிற்கும் குறைவாக ஒரு முறை அவரை சந்தித்தேன். அப்பொழுது நான் ஒரு சின்ன விஷயம் இது சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கதைகள் பற்றி, இந்த கதையாடல்கள் பற்றி நான் பேச விரும்புகிறேன். கல்லூரி முடிந்து ஓரிரு ஆண்டுகளில் ஒரு முறை கிரியா புத்தக நிலையத்திற்கு சென்று, அப்பொழுது திலீப்குமார், எழுத்தாளர் திலீப்குமார் இருந்தார். சில புத்தகங்களை வாங்கிய போது ஸ்ட்ரக்சரலிசம் என்ற புத்தகத்தை வாங்கினேன். அவர் கொஞ்சம் ஒரு அந்த அப்போ எனக்கு வயது பொழுது இப்படி பார்த்தார். சரின்ட்டு ஏதோ ஒரு சிரிச்சுக்கிட்டே எனக்கிட்ட பில் போட்டார். அந்த புத்தகம்தான் என்னுடைய ஆர்வத்தை முற்றிலுமாக மாற்றியது. இந்த மாற்றத்துக்கு காரணத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். முதல்ல எத்தகைய கதைகளை, இலக்கியங்களை படித்தென்றால், பச்சையப்பன் கல்லூரியில் இருந்ததால் அங்கே இருக்கக்கூடிய நூலகத்தில் மூவா நாவல்கள் தான் அதிகமாக இருக்கும். முதலில் நான் மூவா நாவல்களையும் அவருடைய நூல்களை தான் படித்தேன். குறிப்பாக எல்லோரும் பேசக்கூடிய கல்லோ காவியமோ மற்றும் எல்லா நாவல்கள், மண்குடிசை, கரித்துண்டு, அகல் விளக்கு எல்லாம் எல்லாத்தையும் படிக்கும்போது கல்லோ காவியமோ முதல்ல எனக்கு படிக்கும்போது ரொம்ப கவர்ந்தது. ஆனால் அது கவர்ந்த பின்பு பிற்காலத்தில் காணாசு வாசிக்கும்போது நான் பல கூட்டங்களில் இது சொல்லியிருக்கிறேன். காணாசு ஒரு இடத்தில் எழுதுகிறார், கல்லோ காவியமோவின் கதாநாயகனும் கதாநாயகியும் முடிவும் திருக்குறள் தான் அப்படின்னு ஒரு வரி எழுதியிருக்கார். அது எனக்கு வரும்போது அப்பொழுதுதான் எனக்கு தோன்றியது, இலக்கியம் அப்படிப்பட்டதல்ல. இலக்கியம் ஒரு அறத்தை மட்டுமே வலியுறுத்தக்கூடியதோ அல்லது ஒரு பொருண்மை சார்ந்து எழுதப்படுவதோ அல்ல என்று பட்டது. பிற்காலத்தில் அடுத்து நான் தமிழவன் அவர்களை சந்திக்கும் போது அவருடைய 3 கட்டுரைகள் புத்தகம் ஒன்று வந்ததுன்னு நினைக்கிறேன், இல்லைங்களா? அதுவும் ஸ்ட்ரக்சரலிசமும். அதுக்கு பிறகு நான் அவரை சந்தித்த பிறகு வந்த புத்தகத்தை வாங்கியது அவர் தமிழவன் சிறுகதைகள். இந்த புத்தகம் எவ்வளோ பேர் பார்த்துருப்பாங்கன்னு தெரியாது. அன்றைக்கு இது 10 ரூபா காவியாவில் போட்டது.
சில பேருக்கு சில கதைகள் படிக்கும்போது அதை வந்து நீங்காமல், நான் முதல்ல இந்த விஷயத்தை சொல்லிடுறேன். தமிழவன் சிறுகதைகள் நவீனத்துவத்துக்கு பிந்தைய கதையாடல்கள் அப்படின்ற விஷயம் பேசுறதுக்கு முன்னாடி பேராசிரியை மோகனா அவர்கள் சொன்னார், ஒரு இந்த தோல்பை வைத்திருப்பவர்கள் அந்த கதையை, அது வந்து விருட்சம் இதழில் வந்தது. ஆனால் அவர் இப்போ 129வது இதழ் நடத்தி கொண்டிருக்கார், நிற்கலை, அதை வந்திருக்கார். அப்படியா? 120 முன்றில் நின்று போச்சு. முன்றில் கதை வந்து இந்த கதைன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? அது வேஷமா? வேஷம் அந்த கதை. ஏன் அதுதான் நான் இப்போ பேச வந்தது. இந்த சிறுகதைகளோ நாவல்களோ பெரும்பாலும் நான் பார்க்கும் விதத்தில் கோட்பாடுகள் வழியாக ஒவ்வொருவர் ஒவ்வொரு சட்டகத்திலிருந்து அவர்கள் தங்களுடைய விமர்சனத்தை தகவமைத்துக் கொள்வார்கள். நான் அதை பெரும்பாலும் ஒரு கதையாடல்களுக்கான ஒரு ப்ரிடெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ஒரு ப்ரிடெக்ஸ்டாக தான் நான் பார்க்குறேன். அப்போ நான் கதையாடல்களை தான் நான் அதிகமாக கவனம் செலுத்தி இதுவரை தமிழவனுடைய புனைவெழுத்துக்களை வாசித்திருக்கிறேன். சரி, நவீனத்துவத்திலிருந்து எப்படி தமிழவன் கதைகளில் பார்க்கக்கூடிய மூன்று வித்தியாசங்களை நான் முதலில் பார்க்கிறேன். அவர் சிறுகதைகள் எழுதும்போதே நேரடி யதார்த்த கதைகளை அவர் எழுதவில்லை. அரை யதார்த்த கதைகள், ஒரு செமி ரியலிஸ்ட் ஃபிக்ஷன் தான் முதல்ல அவர் எழுத ஆரம்பித்தார். அப்புறம் அதிலிருந்து ஃபர்தராக வந்து நிறைய கதைகள் வந்து அவருடைய கதையாடல்களில் வந்து வெவ்வேறு விதமான கதையாடல்கள் உருக்கொள்ள ஆரம்பித்தது. சரி, நான் தமிழினுடைய நவீனத்துவத்தினுடைய பிரச்சனை குறித்து நான் தொடர்ந்து பல கூட்டங்களில் சொல்லி வருகிறேன். தமிழ் நவீனத்துவத்தை அறிமுகப்படுத்தியவர்களுக்கு அவருடைய காலத்தில் அவர்கள் எதை அந்நியமாதல் என்று நினைத்து கொண்டார்களோ அவர்கள் வாசித்த பிரதிகளிலிருந்து அதை பிரதிபலிக்க முனைந்த போது அவர்கள் தங்களது அகத்தனிமையைத்தான் வெளிப்படுத்தினார்கள் என்பது நான் தொடர்ச்சியாக அந்த விஷயத்தை கவனித்து வருகிறேன், பேசி வருகிறேன். ஐரோப்பிய அந்நியமாதலுக்கும் தமிழ் நவீனத்துவத்தில் வெளிப்பட்ட அந்நியமாதல் என்று நாம் பொருண்மைப்படுத்தி கொண்ட அந்நியமாதல் என்பது ஒரு வகை அகத்தனிமைதான் என்று முதலில் நான் சொல்ல விரும்புகிறேன். அடுத்தது, தமிழ் நவீனத்துவத்தினுடைய துவக்க எழுத்தாளர்களாக புதுமைப்பித்தன், மௌனி துவங்கி நகுலன் வரை புதுமைப்பித்தனிடம் காணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், 10 விதமான கதையாடல்களை கொண்ட 10 விதமான கதைகளை அவர் 100 கதைகளில் நீங்கள் பார்க்கலாம். மௌனியிடம் 2-3 வேரியண்ட்டை நீங்கள் பார்க்கலாம். ஒன்று வந்து மிஸ்டேக்னு ஒரு கதை இருக்குது. இது போன்ற சில கதைகள். அதன் பிறகு வந்து நகுலனை சொல்லும்போது நகுலன் வந்து முற்றிலுமாக வேறு ஒரு மரபிலிருந்து தமிழுக்கு எழுத வந்தவர். அடுத்து நான் அதிகமாக வாசித்து அதை பற்றி எழுதியது மா அரங்கநாதனுடைய கதைகள் ஒன்று தமிழிலிருந்து வந்து ஒரு, அது குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஆங்கிலத்தில் சொல்வார்கள் ஃப்ரம் பர்டிகுலர் டு யூனிவர்சல். இதில் தமது தமிழ் வேர்களில் துவங்கி ஒரு பிரபஞ்சம் நோக்கிய ஒரு கிளைத்தலாக சென்றதில் அவரும் தமிழவனுடைய கதைகளும் அதில் உண்டு. சரி, நவீனத்துவ கதைகள் எப்படிப்பட்டவை என்பதற்கு முன்பு நவீனத்துவ கதைகள் எப்படி நவீனத்துவத்துக்கு பிந்தைய கதையாடல்கள் என்ற இந்த தலைப்பை நான் சொல்லியதற்கு ஒரே காரணம் என்னவென்றால், அவருடைய கதைகளில் எல்லோரும் அந்த பின்னவீனத்துவத்தினுடைய புள்ளிகளை தொட்டு சென்றிருக்கிறார்கள். பின்னவீனத்துவ கோட்பாட்டாளர்களில் எனக்கு மிகவும் அணுக்கமான ஒரு கோட்பாட்டாளராக லயட்டாடு தான் நான் வந்து இலக்கிய விமர்சனத்துக்கு அதிகமாக பார்த்து இவங்க எல்லாரையும் கூறும்போது லயட்டாடுடைய ஒரு 3 கொள்கைகள் ரொம்ப முக்கியமானது. ஒன்று வந்து பெருங்கதையாடல்களுக்கு எதிரானது, இரண்டாவது வந்து மொழி விளையாட்டை கொண்டது, மூன்றாவது நுண்கதையாடல்கள், மைக்ரோ நெரேட்டிவ்ஸ், நுண்கதையாடல்களை கொண்ட எழுத்துக்கள் பின்னவீனத்துவத்திற்கான ஒரு அடையாளங்களாக நாம் சொல்லலாம். சரி, பின்னவீனத்துவம் தானாக வருமா அல்லது நவீனத்துவத்திலிருந்து வருமா அல்லது நவீனத்துவத்துக்கு முந்தைய எழுத்திலிருந்து வருமா என்று பார்க்கும்போது, அதனால தான் நான் தமிழில் பின்னவீனத்துவம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவதை காட்டிலும் நவீனத்துவத்துக்கு பிந்தைய கதையாடல் என்று நான் சொல்கிறேன். ஒன்றிலிருந்து ஒன்று உந்துதல் பெற்றுதான் இன்னொன்று வருகிறது. நவீனத்துவ இம்பல்ஸ் அதனுடைய உந்துதல் மூலமாக தான் பின்னவீனத்துவ எழுத்துக்கள் தமிழில் எழுதப்படுகின்றன என்று நான் நம்புகிறேன். தமிழனுடைய அரையதார்த்தவாத கதைகளிலிருந்து நவீன கதைகள், இன்று அவர் எழுதியிருக்கக்கூடிய கருஞ்சிவப்பு ஈசல்கள் வந்து இறந்தவன் பேசிக்கொண்டிருக்கிறான் இருந்து இரட்டை சொற்கள், முசல்பனி, குறிப்பாக முசல்பனி வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு அவருடைய படைப்புகளில் ஒன்று. அதை குறித்து நான் இங்கே வந்து நேரம் போதாமல் இருப்பதால் அதிகம் சொல்லவில்லை. ஒரு 3 கதைகள், அதுக்கு முன்னாடி அவருடைய ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்களை பற்றி எழுதும்போது தொடர்ச்சியாக தமிழவனை 80களிலிருந்து பிற்பகுதியிலிருந்து தொடர்ந்து எழுதி வந்தவர்களில், அவரை பற்றி பேசி வந்தவர்களில் மிக முக்கியமானவர்களில் ஒருவர் நாகார்ஜுனன், அடுத்து நான், அடுத்தது என் நண்பர் ஜமாலன். நாகார்ஜுனன் ஒரு ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்களுக்கு ஒரு முன்னுரை எழுதியிருக்கிறார் முதல் பதிப்பில், அதில் நீங்கள் படித்திருப்பீர்கள். இந்த நாவலை ஒன்று ஒரு குழந்தையோ அல்லது வயதான ஒரு மூதாட்டியோ பாட்டியோ தான் எழுதியிருக்க முடியும் என்று. ஏனென்றால் அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தமிழவனுடைய நேரடி அனுபவங்களை பிற்காலத்தில் நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். அந்த வகையில் பார்க்கும்போது தமிழவன் சிறுகதைகளில் 3 கதை, நான் தமிழவன் சிறுகதைகளை கோட்பாட்டு ஏற்கனவே அந்த பேராசிரியர் சொல்லிட்டார், எல்லாரும் ஜமாலன் மாதிரி சண்முகன் மாதிரி பேசுகிறாங்கன்னு, கூடிய முற்றும் அதிலிருந்து பிழந்து பேச முடியுமா என்று முயல்கிறேன்.
3 கதைகள் வந்து முக்கியமான கதைகள். அப்புறம் தமிழவன் சிறுகதைகளை வந்து அவருடைய கோட்பாட்டு எழுத்துக்களிலோடு அல்லது விமர்சன எழுத்துக்களோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்றால் எனக்கு அவருடைய எல்லா புனை சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே அவருடைய கோட்பாட்டோடு தொடர்புடையவை என்று நான் நினைக்கிறேன். அந்த கோட்பாடு வெவ்வேறு வடிவங்களில் வரும்பொழுது அது வெளிப்படுகிறது. ஆனாலும் அவருடைய சிறுகதைகள் அவருடைய கவிதை விமர்சனத்திற்கு ரொம்பவும் அணுக்கமானவை. இதை எவ்வளோ பேர் கவனிச்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. தமிழவன் நான் கவிதைகளை பற்றி எழுதிய விமர்சனங்களினுடைய நீங்கள் தனியாக தொகுத்து 20இல் கவிதை தொகுப்பிலிருந்து நீங்கள் படிச்சீங்கன்னா அதை நீங்கள் உங்களுக்கு புரியும். நான் குறிப்பாக அவருடைய கதைகளில் சிவசு அவர்கள் கூறும்போது ஒரு கதை சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். 3 கதைகள் அவருடைய பிற்கால கதைகளை வந்து என்னுடைய கதைகளிலிருந்து சொல்ல வேண்டும் என்றால், ஒரு கதை முதலில் என்னை ரொம்பவும் பாதித்த கதை, இன்று வரை நான் அவரிடம் பேசும்போதும் பிறரிடம் பேசும்போது சொல்வது வேஷம். இரண்டாவது ஸ்கொயர், மூன்றாவது இதில் இருக்கக்கூடிய இன்னொரு கதை வேஷம், ஸ்கொயர், அதுக்கு பிறகு வந்து இன்னொரு கதை வந்து நான் சொல்கிறேன். காரல் மார்க்ஸும் தான ஆசாரியும். சரி, ஸ்கொயர் வந்து அவர் பிற்காலத்தில் எழுதியிருக்கக்கூடிய கொஞ்சம் சிக்கலான காம்ப்ளிகேட்டடான கதைகளுடைய வடிவம் கொண்டது. குறிப்பாக அந்த பொன் எழுத்துக்கள் வருவது என்பது ஒரு ஃபேசிஸ்ட், ஏறக்குறைய அது வந்து ஸ்வஸ்திகா என்று நம்மளால் யூகிக்க முடியும். ஆனால் வேஷம் என்ற கதைக்கும் அவருடைய கவிதை விமர்சனத்துக்குமான தொடர்பை எத்தனை பேர் கவனித்திருப்பீர்கள் என்று தெரியவில்லை. நான் இங்கே அதை முக்கியமாக குறிப்பிட விரும்புகிறேன். தமிழவனுடைய கவிதை விமர்சனத்தின் போக்கை மாற்றியது முதலில் அவர் ஞானக்கூத்தனை பற்றி எழுதிய கட்டுரை. அந்த ஞானக்கூத்தன் கட்டுரையில் எழுதும் நான் அவரிடம் பலமுறை பிற்காலத்தில் விவாதிக்கும் போது சொல்லியிருக்கிறேன். அதில் ரொம்ப முக்கியமாக நான் பார்க்கணும். ஞானக்கூத்தனுடைய பகடி, அவருடைய கவிதையில் இருக்க பகடியை அவர் வந்து ரொம்ப இனங்கண்டு எழுதியிருக்கார். அப்புறம் நிறைய விஷயங்கள். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிற்காலத்தில் நமக்கு வந்து விவாத பொருளானது வந்து எனக்கும் தமிழ்தான் மூச்சு, பிறர் மேல் விடமாட்டேன் என்றது. ஆனால் நான் புது கவிதை மாடர்னிசம் போஸ்ட் மாடர்னிசம் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். அதில் வந்து ஞானக்கூத்தனுடைய அந்த இது தமிழ் பெரும் மக்களே ஒரு பாட்டு ஒரு கவிதை இருக்கும் வந்து அதில் வந்து வண்ணாரப்பேட்டை கிளை சார்பில மாலைன்னு வரும். பேச்சு மொழி எப்படி எழுத்தாக்கப்பட்டு படிக்கும்போது ஒலியாக ஒரு வாசகனுக்கு செல்கிறது.
அது எப்படி வந்து ரைட்டிங் வந்து ஸ்பீச் மேலே ரைட்டிங், ரைட்டிங்லேருந்து திருப்பி அந்த ஸ்பீச்சாக எப்படி மாறுது. யாரோ ஒரு பேராசிரியர் பேசும்போது நேச்சர் அண்ட் கல்ச்சர் பற்றி சொல்லிகிட்டே இருந்தார். அது ஆஃப் the மெட்டாலஜியில் டெரிடா ஒரு இடத்துல சொல்லுவார், நேச்சர் வந்து வயலன்ஸ் கிடையாது, ஆனால் கல்ச்சர் வந்து வயலண்ட் ஆக்குது அப்படின்னு நான் லேட்டர் சாப்டர்ஸில் இருக்கும் பாருங்கள். லாஸ்ட் சாப்டரில் நேச்சர் அண்ட் கல்ச்சர்னே ஒரு இடம் வருது. ஸ்பீச் மீது, அதாவது ஸ்பீச் மீதான வன்முறை தான் எழுத்து என்று ஒரு இடத்தில் அவர் பேசுவார். இப்போ அந்த ஞானக்கூத்தன் கவிதைகளை பற்றி அவர் எழுதும்போது ஞானக்கூத்தனுடைய கவிதையினுடைய பகடி என்பது அன்றிருந்த திராவிட இயக்க மேடை பேச்சை பற்றி. சரி, அது வந்து ஒரு கவிதை உத்தியாக நாம் எடுத்துக்கொண்டு வரும்போது அவர் ஒரு பகடி செய்கிறார். ஏனென்றால் ரொம்பவும் ஆர்காய்க்கான லாங்குவேஜை அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்பவும் வந்து தேய்ந்து போன வரட்டுத்தனமான, அப்புறம் பாப்புலர் கல்ச்சருக்கும் அவங்களுடைய லாங்குவேஜுக்குமே ஒரு பெரிய வித்தியாசம் இல்லாமல் பாப்புலர் கல்ச்சருடைய அடிப்படை தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா அது மறுபடியும் மறுபடியும் ரெடண்டன்ட் ஆகும், மறுபடியும் மறுபடியும் சொன்னதையே ஒரே வகையாக தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கும். அப்போ அந்த கவிதையை அதை ஒதுக்கிட்டு அவருடைய இந்த கவிதையை பார்ப்போம். எனக்கும் தமிழ்தான் மூச்சு, ஆனால் பிறர் மாற விட மாட்டேன். இதை நாம் நவீன கவிதை என்று புரிந்து கொள்கிறோம். இந்த நவீன கவிதையை வந்து ஒரு நவீன இலக்கியம் என்பது பல்வேறு வாசிப்புகளுக்கு உட்படுத்த வேண்டும். அடுத்து அதில் மிக முக்கியமாக அந்த பின்னமைப்பியல் போன்ற பின்னமைத்துவம் போன்ற கோட்பாடுகளில் நாம் பயன்படுத்தக்கூடியது மீனிங் ஷிஃப்ட்னு ஒன்று இருக்குது. ஒரு அர்த்தத்தை பிற்காலத்தில் ஒருவன் வாசிக்கும் போது அதை நகர்த்தி ஷிஃப்ட் செய்து வேறு ஒரு பொருமைக்கான அல்லது வேறு ஒரு உரைக்கான ஒரு சாத்தியத்தை அந்த பிரதி கொண்டு இருக்கிறதா அப்படி என்று பார்த்தால் அந்த கவிதை நவீனத்துவ கவிதை என்று சொன்னால் அதற்கு அந்த சாத்தியம் இல்லை. சரி, தமிழவனுடைய கதைகளில் எந்த கதைக்கு அந்த சாத்தியம் இருக்குது என்பது அந்த ஒரே ஒரு கதையை சொல்லிட்டு முடிச்சிடலாம். வேஷம். வேஷம் கதையை பற்றி நான் பேசி கொண்டிருக்கும் போது பலரும் சொல்லுவேன். அதில் அந்த வேஷம், அண்ணாவை போல் வேஷம் போட்டிருக்கின்ற ஒருவன் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனில் மாட்டுவான். அவன் ஆரிஞர் ஆரிஞர்ம்பான். யார் அந்த போலீஸ்காரர்? இவன் வந்து அறிஞர் அப்படின்னு சொல்லி திருத்துவான். அந்த கதை முதல்ல படித்த நாள்லேருந்து எனக்கு ரொம்ப இன்ன வரைக்கும் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்க கதை. ஏன்னா அந்த கதைக்கு அப்படி ஒரு மீனிங் ஷிஃப்ட் உள்ள கதை. அவரை பார்த்து அவரோடு விவாதித்த காலத்தில் எனக்கு அந்த சாத்தியம் இருந்ததா அந்த கதைக்கு என்று எனக்கு தெரியாது. ரொம்ப லேட்டராக இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட இயக்கம், இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் அந்த கதைக்கு ஒரு மீனிங் ஷிஃப்ட்டு, ஒரு டிஃப்ரெண்ட்டு இன்டர்பிரிட்டேஷனுக்கான ஒரு வேல்யூ அந்த கதைக்கு எப்படி இருக்குன்றதுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து முதல்ல இந்த வரி பாருங்கள்.
எங்கு தமிழ் கூட்டம் நடந்தாலும் ஊர்வலத்தில் அறிஞர் அண்ணா போல் வெள்ளையாக பெயிண்ட் அடித்து வருவது அவன் கடமை என்று நினைக்கிறான் அவன். சரி, அடுத்தது வந்து அவர் கேட்குறான், அப்படி இல்லை சொல்கிறது அறிஞர் அண்ணா அப்படின்னு சொன்னோன்னு. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு வரி, இந்த வரி தான் இப்போ இந்த சமீப காலங்களில் எனக்கு படிக்கும்போது எனக்கு ரொம்பவும் ஆச்சரியப்படுத்த ஒரு நவீனத்துவ பிந்தைய கதையாடல் என்று நான் கருதுகிறேன். நான் என் மனசில் திருப்திக்காக அறிஞர் அண்ணா வேஷம் போடுறேன், ஒரு பைசா காசு கூட இல்லை, தமிழண்ணா அப்படி செய்யணும்னு ஒரு ஆசை. இந்த வரி வந்து நான் அன்று படிக்கும்போது ஞானக்கூத்தன் நான் வந்த சிறுபத்திரிகை சூழலிருந்து வந்து அந்த கதையை படிக்கும்போது இந்த கதை நேரடியாக திராவிட இயக்கத்தை சிறுமைப்படுத்துவதாக இருக்கிறது என்று நினைத்த காலம் உண்டு. இன்றும் ஓரளவு ஜமாலனுக்கு அந்த எண்ணம் உண்டு. ஆனால் மறுபடியும் நாம் கோட்பாட்டினுடைய எல்லைகளை விஸ்தரித்து கொண்டு அந்த சட்டகத்தை ஒன்று சட்டகத்தின் வெளியில் இருந்து அல்லது சட்டகத்தை விரித்து பார்த்தால் இந்த கதையில் வரும் இந்த வரிகள் மிக முக்கியமான வரிகள். இதை தான் நான் சொல்கிறேன், நவீனத்துவத்துக்கு பிந்தைய கதையாடல்கள் இவருடைய கதைகளில் உள்ளது. அடுத்தது சரி, இப்போ நாம் இன்னொரு விஷயம், நடனக்காரியில் ஒரு வரி வருது. பொதுவாக நமக்கு இருக்கக்கூடிய சிறுகதைகள் கவிதையோ நாவல்களோ பற்றி பேசும்போது அந்த கதை சொல்லி என்ற ஒரு வார்த்தை தமிழில் அதிகமாக நாம் பயன்படுத்துகிறோம். கதை சொல்லியின் குரல் என்பது கதை எழுதுபவனுடைய குரல் அல்ல, அது பிரதியிலிருந்து கேட்கக்கூடிய குரல். அது நாம் வாசிக்கும் போது பிரதியிலிருந்து நமக்கு புலப்படக்கூடிய அல்லது செவிப்படக்கூடிய குரல். நீங்கள் அது கதைக்குள்ளே இருக்கிற கதை சொல்லியின் குரல், கதை எழுதுகிறவனுடைய குரல் நினச்சிங்கன்னா மொத்த இலக்கியத்துக்குமான உரை சாத்தியத்தை நீங்கள் முற்றிலுமாக வந்து அதை வந்து நீங்கள் அழித்து விடுகிறீர்கள். இதற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு வரி சொல்கிறேன். அவருடைய நடனக்காரி எழுத்தில் அதிக கதைகள் இருந்தாலும் நடனக்காரி வந்து யாரோ சொன்னார், அது வந்து ஒரு பாதியிலே முடிகிற கதை. அதில் ஒரு வரி வருது, உங்கள் கதையில் வருகிறவன் கடைசி வரை பேசுவதே இல்லை, ஆனால் அவன்தான் தொடர்ந்து பேசுகிறான் என்று கதையை படிக்கிறவர்கள் நினைப்பதை தடுக்க முடியவில்லை. இங்கே தான் கதைகளை இந்த மாதிரியான நவீனத்துவத்துக்கு பிந்தைய கதைகளை படிக்கும்போது ஒரு வாசகனுக்கான சவால் என்பது மிக முக்கியமானது. அப்புறம் அவன் அது அடுத்து இன்னொரு வரி சொல்கிறான். 2 minutes பேசலாமா?
அறிஞர் அண்ணா பெரிய ஆள் என்ற நினைப்பு நிஜமாகவே வந்தது. எப்போ வந்தது? இது யாருக்கு வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த போலீஸ்காரனுக்கு வருது. எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவன் அதுக்கு முன்னாடி சொல்கிறான், நான் மனசில் திருப்திக்காக அறிஞர் அண்ணா வேஷம் போடுறேன், அதில் தமிழன்னா அப்படி செய்யணும்னு ஒரு ஆசை. இது எப்படிப்பட்ட ஒரு மீனிங் ஷிஃப்ட்டுக்கு வந்து கொண்டு வருது பாருங்கள் இந்த கதை. இந்த கதை வந்து இது வந்த காலத்தில் 1990, 2000, 2010, 2020, 2025, 30 வருஷம் ஆயிடுச்சுங்க, ஏறக்குறைய ஆயிடுச்சுங்களா? நான் அவரை பார்த்தபோது இன்று இன்னிலேருந்து கால்குலேட் பண்ணால் ஒரு 40 வருஷம் இருக்கும். இன்றைய சூழலில், இன்றைய அரசியல் பொருத்தப்பாட்டில், இன்றைய சமூக அரசியல் பொருத்தப்பாட்டில், இது அரசியல் பொருத்தப்பாடு மட்டுமல்ல, நவீனத்துவத்தில், துவக்க கால நவீனத்துவத்தில் விடுபட்ட அரசியல் பிரதியியல் இழை அல்லது அறுபட்ட இழை மீண்டும் நவீனத்துவத்தோடும் இலக்கியத்தின் முழு பரிமாணத்தோடும் இலக்கியத்தை எந்த இடத்திலும் அது வந்து இலக்கியத்தினுடைய அதனுடைய தன்மைகளை இழக்காத எழுதக்கூடிய ஒரு கதைகளுக்கான ஒரு முன்மாதிரி கதை இது. இதில் வந்து எங்கேயுமே பேசக்கூடிய இலக்கியத்தன்மையற்ற விஷயம் இந்த கதையில் இல்லை. ஸ்கொயர் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான கதை. அவர் பிற்காலத்தில் எழுந்த அதே மாதிரி ஸ்கொயர் வந்து கருஞ்சிவப்பு ஈசல்களோட ரொம்ப தொடர்புடைய கதை. கடைசியில் அவன் போய் தன்னுடைய தாய் அடிபட்டு இருக்கிற மாதிரி யாரோ ஒருத்தர் அடிபட்டது வந்து தாய் அடிபட்டிருக்கான்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போவான். அப்போ அந்த அந்த அவனுடைய அந்த மனைவி வந்து ஒரு பூவுக்குள்ளேருந்து அப்படியே வரா மாதிரி வரும். அதை அந்த அந்த பூவுக்குள்ளேருந்து வர்ற அந்த விஷயம் இருக்குல்ல, இது வந்து உருவகம்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இது உருவகம் கிடையாது. உருவகம் இரண்டு விஷயங்களால் சேர்த்து உருவாக்கப்படுவது. ஆனால் இவை சிம்பல். மறுபடியும் இன்னொன்றும் நான் தமிழவன் குறித்து எழுதும்போது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறேன், இப்போதும் சொல்கிறேன். அவருடைய குறிகள் வந்து மிதக்கும் குறிகள் என்று நான் அவருடைய புத்தகம் சரித்திரத்தில் பிறந்த நேரத்தில் எழுதும் முன்னுரையில் எழுதியிருக்கிறேன். ஆனால் சிலர் அதை லோடட் மெட்டஃபர் என்று கூறுவார்கள். ஆனால் அது லோடட் மெட்டஃபர் கிடையாது, அது ஃப்ளோட்டிங் சயின்ஸ் என்று தெளிவாக நான் எழுதியிருக்கிறேன். ஆகையால் தமிழவனுடைய சிறுகதைகள் தமிழ் நவீனத்துவத்துக்கு பிந்தைய கதையாடல்களை பெரும் சாத்தியமாக தங்களுக்குள் வைத்திருக்கின்றன. ஆனால் என்ன ஒரே ஒரு என்னுடைய சின்ன ரெக்வஸ்ட் சிவசு சாருன்னா, இவ்வளோ பேரை சேர்த்து ஒரு அமர்வில் பேக் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ஒரு நாள் முழு கருத்தரங்காவே காலையில் ஒரு 4 பேர் நல்ல விரிவாக அவங்க பேசுனாங்க. ஏன்னா எல்லாருமே பதட்டத்தில் டைப்ரைட்டர் மாதிரி பேசுகிறாங்க. இன்னும் கொஞ்சம் அவங்க எல்லாருக்குமே அவகாசம் கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய விஷயங்களை நல்லா சொல்லியிருப்பாங்க. முபீன் சாதிகா ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, டைப் கட கட கடன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க மோகனா அவங்க எப்படியாவது மொத்தத்தையும் சொல்லி முடிக்கணும்னு கட கடன்னு எப்போ எல்லாருமே சொல்லிட்டு போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் ஆசுவாசமாக அவங்க பண்ணாங்கன்னா வர்றவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இருக்கும். நன்றி, வணக்கம்.
Sir.